பண்ற?
இங்கே பாருங்க மாமா, அடை செய்ய போகிறேன்.
ஆ. அடை பிரதமன்.
அடை பிரதமனில் அடை பருப்படையும் அவியலும் செய்ய போகிறேன்.
ஆ. ஆ. ஆ.
அதுக்கு வந்து அரிசி ஒரு டம்ளரு, கால் டம்ளர் கடலைப்பருப்பு, கால் டம்ளர் பாசிப்பருப்பு, கொஞ்சமாக உளுந்து, கால் டம்ளர் துவரம் பருப்பு போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன்.
ஆ. சரி. ஆ. சரி.
அது கூட ஒரு பூண்டு, ஜீரகம், சோம்பு போட்டிருக்கேன்.
ஓகே. ஆ.
4 மிளகாய், வரமிளகாய் வச்சு இப்போ இதெல்லாம் அரைக்க போகிறேன்.
ஆ. ஆ. சரி.
அதுக்காக இதில் போட்டு வச்சுருக்கேன் மிக்சியில்.
சரி. ஆ.
இப்போ அவியலுக்கு சட்டி வச்சாச்சு.
ஆ. ஆ.
இங்க பாருங்க, கத்திரிக்காய், பீன்ஸு, அவரைக்காய், சேனக்கிழங்கு
ஆ. எங்கே அதெல்லாம் காணோம். ம்.
எல்லாம் அடியில் இருக்குது. கேரட்டு, வாழைக்காய் மட்டும் கடைசியாக வச்சுக்கலாம்.
ஆ, எங்கே? ஆ, சரி.
அதனால் இந்த காயெல்லாம் இப்போ நம்ம இந்த மண் சட்டியில் போட்டு அவிச்சுக்கலாம்.
ஆ. ஆ. ஏ, நல்லா வாசம் வருது. ஆ.
எல்லாத்தையும் போட்டு முருங்கைக்காய், கத்திரிக்காய், பீன்ஸு, கேரட்டு, சேனக்கிழங்கு.
ஓகே. ஆ. ம்.
என்ன ஒன்றுனா எனக்கு கொத்தவரங்காய் கிடைக்கல, பூசணிக்காய் கிடைக்கல.
ம்.
இது ரெண்டும் இருந்தால் இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும்.
ம்.
இப்போ இதெல்லாம் போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம்.
ம். ம்.
நல்லா வேக வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு என்ன மசாலாலாம் போடணும் அதை அப்படியே தொடர்ச்சியாக நம்ம பார்த்துக்கலாம்.
ம். ம். ம்.
அதுக்குள்ளேயே மாவும் ஆட்டிக்கலாம்.
கேரளாவில் பொறுத்த வரைக்கும் அவியல் தான் ஜாஸ்தியாக செய்வாங்க.
ஆமாம், இங்கே பாருங்கள், இது வாழைக்காய் வந்து சீக்கிரம் வெந்துடும், அதனால் கடைசியாக போட்டுக்கலாம்.
வாழைக்காய் போடல. ஆ. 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 ஓகே.
அரை டம்ளர் தண்ணி
முருங்கைக்காயே காணோம்.
அடியில் இருக்குது,
ரெண்டு முருங்கைக்காய் பறித்து கொடுத்தேன்.
ஒன்று தான் போட்டேன்.
ம்.
இங்கே பாருங்கள், தண்ணி பாருங்கள், இந்த அளவு இருந்தால் போதும்.
ம். ம். ஓகே.
இது சட்டினால் நான் இவ்வளோ வச்சுருக்கேன்.
ம்.
இதே பாத்திரமாக இருந்தால் இவ்வளோ தண்ணி நான் வைக்க மாட்டேன், இன்னும் கம்மியாக தான் வைப்பேன்.
ம். ஓகே.
கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
ஆ. ஓகே.
உப்பு போட்டுட்டு இப்போ இதை மூடி இது வேகட்டும்.
கொஞ்சம் புளி, மஞ்சத்தூள், மிளகாத்தூள்.
எல்லா தூளும் போட்டு சாப்பிட முடியாது.
ஆ. எடுத்து தட்டில் போட்டு பிரட்டி அந்த நாய்க்குட்டி கொடுக்க வேண்டியதுதான்.
கரெக்டாக சொன்னீங்க பாருங்க. இப்போ இதுதான் கரெக்ட்.
ஆ. ஆ. இப்போ அரிசியிலே மிளகாலாம் போட்டு ஊற வச்சுருக்கேன் நான் அடைக்கி.
ஆமாம் மாமா, அரிசியிலே பருப்பு எல்லாம் போட்டு ஊற வச்சுட்டேன்.
ஆ. ஆ.
இப்போ தான் மிளகா போட்டேன்.
ஓகே.
இந்த அதில் பாதி போட்டேன். இதை அரைக்க போகிறேன்.
ஓகே.
இப்போ இதை அரைச்சிக்கிட்டு எடுத்துக்கிட்டு அதை போட்டு அரைச்சிக்கலான்ட்டு இப்போ இதை முதல்ல ரெடி பண்ணிக்கலாம்.
இப்போ இதில் ஆ. ம். ம்.
பூண்டு, மிளகா, ஜீரகம், சோம்போட இந்த வந்து மாவு அரைக்க போகிறேன்.
ஆ. ஆ.
இப்போ
ஓகே. என்ன பாப்பா?
இந்த உங்கள் ஆசைக்காக
அங்கே? ஆ.
இந்த விதையை எடுத்து கொடுத்தீங்கல்ல, இதை போட்டுடலாம்.
ஆமாம். ஆ.
அந்த காயோட போட்டால் வேகட்டும், நல்லா தான் இருக்கும்.
ம். ஓகே.
அவியல் தானே, எல்லா காயுமே போட்டுக்கலாம்.
ம்.
இப்போ நம்ம உப்பு போடலாமாம்மா இதுக்கு?
ஓகே.
இப்போ உப்பு போட்டுக்கலாம்.
உப்பு போட்டிருக்கு கொஞ்சோண்டு.
இதுக்கு போடல, லேசாக தானே போட்டேனா?
போடலையே. ம்.
போட்டிருக்கேன், போதும் போதும், மறந்துட்டேன் பாருங்க.
ம். ம்.
போதும், அந்த காய் வேகிற அளவுக்கு உப்பு இருக்குது.
ம்.
இன்னும் கொஞ்சம் வேகட்டும், மூடி இருக்கட்டும், கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம்.
ம். ஓகே.
அடுத்து வந்து
என்ன பாப்பா பண்ணுற?
வாழைக்காய் அரிக்கிறேன் மாமா.
ஓகே.
எப்பயுமே வாழைக்காய் வந்து உடனே போட முடியாது, கொஞ்சம் காயெல்லாம் வெந்த அப்புறம் போடணும், முக்கால்வாசி வேகும்போது.
சரி. ஓகே.
அதனால் இப்போ போட போகிறேன். இந்த பாருங்க,
ஆ. ஆ.
கழுவிக்கலாம்.
கழுவிக்கலாமா? ஆ, இங்கே பா தண்ணி அதோ.
அங்கேயே வச்சுட்டீங்களா?
ம்.
இப்போ போட்டோம்னா பாருங்க, காயெல்லாம் வெந்துருச்சு நல்லா.
ஓகே. ஆ.
இப்போ போட்டோம்னா ரொம்ப வந்து குழையாது, அதுக்காக இப்போ போடுறேன்.
ஆ. ம். சரி.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஆ.
பாருங்கள், தண்ணி பாருங்கள், அதே அளவு தான், கம்மியாக தான் இருக்குது.
ம். ம்.
இப்போ வந்து நம்ம தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகா வச்சு அரைச்சி போட போகிறோம்.
ம். ம்.
இதில் ஊற்ற போகிறோம்.
ம்.
சிம்மில் வச்சுக்கலாம்.
ம்.
முக்கால்வாசி வெந்திருக்கு.
நல்லா வேகட்டும் என்ன?
முக்கால்வாசி வெந்துருச்சுன்னாவே சிம்மில் வச்சுக்கணும்.
ம்.
நம்ம தேங்காய் ஊற்றுற டைம் அது.
ம். மாவு அரைச்சி எடுத்தாச்சு.
ஆமாம் மாமா.
ம். இது மட்டும் ஒரு ரீகேப் ஒன்று சொல்லு என்ன?
ம்
மாவு என்ன பண்ணணும் அப்படின்றத வந்து ஒரு ரீகேப் சொன்னீங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் ம் ஆமாம்
ஏன்னா இதில் இப்போ இதில் இதெல்லாம் போடணும்னா மிளகா, வெங்காயம் தாளித்து கொட்டணுமா?
ஆமாம். அதெல்லாம் மிளகாயெல்லாம் போட்டேன்.
அதில் அப்படியே போடலாம்.
இல்லை மாமா.
ப்ளைனாக போட்டு அப்படியே தட்டலாம் என்ன?
ம் ம் எங்கே அந்த ஜாரை மிக்சி ஜாரை?
ம். இப்போ இது தேங்காயெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன் என்ன?
ஆமாம் மாமா.
ம்.
இதுக்கு வந்து ஒரே ஒரு சின்னதாக சின்ன வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள்.
ஓகே.
தேங்காய், 3 பச்சை மிளகா,
ஆ. ஓகே.
1 ஸ்பூன் ஜீரகம்.
ஓகே.
இதை மட்டும் இப்போ அரைக்க போகிறேன்.
சோம்பு,
சோம்பு தான் அதில் போட்ட வேணாம்.
மிளகு,
அதெல்லாம் இதுக்கு இல்லை மாமா.
திப்பிலி. இப்போ வந்து இதை அரைச்சிக்கணுமா?
ஆமாம், இதை அரைச்சிக்கோ.
ம்.
இப்போ இந்த வெங்காயத்தை அதில் போட்டுக்கலாம்.
ஓகே.
தேங்காய் வந்து ரொம்ப நைஸ் ஆகக்கூடாது.
ஆ.
கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன்.
கொர கொரப்பாக இருக்கணும் என்ன?
கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்கணும்.
ஆ.
இப்படி தான் இருக்கணும் தேங்காய்.
ஓகே. ஓகே.
ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது அவியலுக்கு மட்டும் எப்போவுமே.
ம்.
இது வந்து நாகர்கோயில் ஸ்டைல் அவியல், இந்த மாதிரி தான் அவங்க செய்வாங்க.
ம். ம். மோஸ்ட்லி பார்த்தோன்னா கேரளா, நாகர்கோயில், கன்னியாகுமரி, கேரளா பார்டரில் இருக்கிறவங்க எல்லாமே வந்து மேக்ஸிமம் இந்த மாதிரி பொரிச்சதை சாப்பிட்றத விட அவிச்சு தான் சாப்பிடுவாங்க.
ம் ஆமாம். ஆ ஆமாம். இந்த பாருங்கள், வாழைக்காயும் வெந்துருச்சு பாருங்கள்.
ஏன்னா அதோட எசன்ஸ். ம்.
இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், தேங்காய் அரைச்சி வச்சுருக்க தேங்காய் எடுத்து அதில் போட்டுக்கலாம்.
ம். ம். பச்சை மிளகா போடல இதில்?
போட்டிருக்கேன் 3.
ம்.
பச்சை மிளகா போட மாட்டேன் நான் எப்போவும்.
ம். ஆ.
கொஞ்சம் பழுத்த மிளகா தான் போடுவேன்.
அவியலுக்கு வந்து அது போட்டால் தான் நல்லாயிருக்கும்.
ஆமாம், இதுவுமே பச்சை வாசனை தான் அடிக்கும், பச்சை மிளகா வாசனை தான் அடிக்கும்.
ம்.
ஏன்னா இது வந்து ரொம்ப காய வைக்கல, காஞ்ச மிளகா மாதிரி. பச்சை மிளகாவே பழுத்ததை போடுறோம்.
ஆமாம். Okay okay.
நமக்கு ஒத்துக்காது மாமா இல்லைன்னா.
ஆ.
அது எதுக்கு அப்படி சாப்பிட்ணுன்னு. நீங்கள் வேணால் பச்சை மிளகா நல்லா வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்றவங்களாம். மாமா தேங்காய் போட்டு அரைச்சி போட்டு நல்லா
ஓகே. ஆ. ஆ. ம்.
கலக்கியாச்சு.
ஓகே. உப்பு?
இது வந்து இப்போ வந்து நல்லா உப்பு பார்த்துக்கலாம்.
ம்.
உப்பு பத்தலை,
ஓகே. என்ன உப்பு பத்தாதுன்னு தான் தோணுது எனக்கு.
கட் பண்ணிட்டே சொல்லுவோம்.
ம். இப்போ இது வந்து இதாயிருச்சு என்ன?
இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு மாமா.
இது எப்படி செய்கிறதுன்றது வந்து ஒரு இது சொல்றியா ரீகேப்பு?
இதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா, ஒரு டம்ளர் இட்லி அரிசி போட்டேன், 1/4 டம்ளர் கடலைப்பருப்பு, 1/4 டம்ளர் துவரம்பருப்பு, 1/4 டம்ளர் பாசிப்பருப்பு போட்டு நல்லா ஊற வச்சுக்கிட்டேன்.
ஆ. சரி. ஓகே. எவ்வளோ நேரம்?
ஒரு 1.5 மணி நேரம், அதுக்கு மேலே 2 மணி நேரம் ஊறிச்சு.
ஓகே. ஊற வச்சிடலாம்.
ஊற வச்சுக்கணும்.
ம்.
அப்புறம் இது அதுலேயே உளுத்தம்பருப்பு ஒரு 4 ஸ்பூன் போட்டு ஊற வச்சிடணும்.
மிளகா ஓகே. அதுக்கு மிளகா போடணுமா?
அரைக்கும்போது ஒரு பூண்டு, 4 ஜீரகம் ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூனு, ஒரு பூண்டு ஃபுல்லாக உரிச்சு போட்டு நல்லா மிளகா ஒரு 4 வச்சு அரைச்சி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும்.
மிளகா. ம். ஆ. ம்.
உப்பு போட்டு கரைச்சி.
பெருங்காயத்தூள் தேவைன்னா போட்டுக்கலாம் என்ன?
டென்ஷன் ஆக்காதீங்க நீங்கள்.
இல்லை, தெரியாம கேட்கறது தான்.
எப்போ பாரு பெருங்காயத்தூளையும்.
ஒரு ஐடியா. ஓ இல்லை, இது மாதிரி ஒரு நேயர் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த காலத்துல எல்லாம் இப்போதான் உங்களுக்கு செல்ஃபோனு அது இதுன்னு இருக்கான்.
ம்
அப்போ என்ன பண்ணுவாங்கன்னு தெரியுமா? இலங்கை வானொலி நிலையம்னு இருக்குது.
ஆ ம்
அதில் நேயர் விருப்பம்னே போடுவான் பாட்டு.
சரி.
அப்போ வேணுங்கிற பாட்டை நீ என்ன பாட்டு வேணுமோ லெட்ரு எழுதி போட்டினா அவர் BH Abdul Hameed படிப்பார்.
ஆ சரி.
இந்த மாதிரி புதுக்கோட்டை மாவட்டத்தில் மெய்வழிச்சாலைன்னு ஒரு ஊரில் இருக்குது.
ம் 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 ம்
அங்கேருந்து வந்து இந்த நேயர் வந்து உங்களுக்கு சிவான்னு ஒருத்தர் இந்த பாட்டை கேட்டிருக்காரு, செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காகன்னு சொல்லுவார்.
ம் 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 ஆஹா.
அதுக்காக நேயர் வந்து திடீர்னு இதில் வேற ஏதாவது பெருங்காயம் சேர்க்கலாம். ஏன்னா பருப்பு சேர்க்குறீங்கல்ல, பருப்பு சேர்க்கும்போது உங்களுக்கு வந்து அதில் பெருங்காயத்தூள் சேர்த்தா நல்லதா அப்படின்றது ஒரு
தேவைப்பட்டா சேர்த்துக்கலாம்.
இப்போ அசிடிட்டி பிரச்சனை இருக்கவங்க, கேஸ் பிரச்சனை இருக்கிறவங்க, நீ இப்போ பூண்டு சேர்த்துடுற அதில்.
ஆமாம். ம் ஆமாம்.
அதுக்கா பதிலா அதுதான், வேற ஒன்றும் இல்லை. என்னை எதுவும் தப்பாக நினச்சிக்கிறாத. அப்போ உன்னோட ஃப்ரெண்ட்ஸுங்களாம் அப்புறம் திட்ட ஆரம்பிச்சிருவாங்க.
என் ஃப்ரெண்ட்ஸுங்க
ஆ, நீ சமைக்கிறியா அண்ணன் சமைக்கிறாங்களான்னு.
அண்ணன் கேட்பாளுங்க, அதான் வேலையாக இருக்குது.
ம். ஓகே.
பாருங்க மாமா, அவியல் ரெடி ஆயிடுச்சு.
ஓகே. ம்.
இப்போ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ம்.
நல்லா வெந்துருச்சு, பச்சை வாசனை போயிடுச்சு, தண்ணி சுண்டிருச்சு, எல்லாம் கரெக்டான பதத்தில் இருக்குது.
ம். தண்ணியும் சுண்டிடுச்சு. ஓகே. இதை அப்படியே விட்டுடலாம் என்ன?
ஆமாம். இப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம தயிர் தீந்துருச்சு, அதனால் ஒரு ஸ்பூன் தயிர் போட்டாச்சு.
ம். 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 ஓகே. மிளகுத்தூள்.
மிளகுத்தூள், மல்லித்தூள், பெருங்காயத்தூள், இன்னும் என்ன மஞ்சத்தூள், இன்னும் என்னென்ன தூள் இருக்கோ எல்லாத்தையும் போட்டுக்கோங்க.
ம். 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 மேலால கொத்தமல்லி.
அது கடைசியாக நான் போடுவேன்.
ம்.
பாருங்கள், தயிர் போட்டுட்டு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு இங்கிட்டு கடாய் வச்சாச்சு.
ம். ம். ஆ. ஓகே.
கடாய் வந்து கொஞ்சம் சூடு ஏறட்டும், வர்றேன்.
ம். ம். இது என்ன பாப்பா ரெடி?
இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாமாம்மா.
ம். ஓகே. ம்.
அவியலுக்கு தாளிப்பு கொடுக்க போகிறேன்.
பத்தாது போல், இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
ஓகே. செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய்.
தேங்காய் எண்ணெய். ஆமாம்,
ம். உனக்கு ஆட்டி கொண்டாந்து இங்கே கொடுத்துட்டான்னா நீ கேனில் எடுத்து வச்சுக்கிட்டு உன் இஷ்டத்துக்கு எடுத்து ஊற்றிக்கிற. முருங்கைக்கீரை வேறு இருக்குன்னு பாப்பா இங்கே.
அது வந்து அடைக்கு போடணும் கொஞ்சம், அதுக்காக வச்சுருக்கேன்.
ம். ஃபுல்லாக போடுவியா? நான் கம்மியாக போடுவியா?
ஆமாம் மாமா, பாருங்கள் மாமா, எல்லாம் தேங்காய் எண்ணெய் சும்மா ஊற்றுவாங்க.
ஓகே. ஆமாம்.
நான் வந்து இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கருவேப்பிலையை போட்டுக்கலாம்.
ம். ம். கருவேப்பிலை. ஓகே.
போட்டுட்டு நல்லா பொரிய விட்டு,
ம். வெங்காயம்.
வெங்காயம்லாம் போட மாட்டேன், வெங்காயம்லாம் அரைச்சாச்சு,
ம். ம். தாளிச்சு விடுறது.
தாளிச்சாச்சு. இப்போ அவியல் ரெடி.
ம். ம்.
என்ன ரெடி?
அடை
அவியல்,
அடை.
அடை அவியல் ரெடி. பாருங்கள், தண்ணியெல்லாம் இல்லை மாமா, கரெக்டாக இருக்குது.
ம். ம்.
காயெல்லாம் நல்லா வெந்துட்டு.
அடடா,
அடடா
இதுதான் அடை அவியலா?
அடடா அவியல் ரெடி, அவியல் ரெடி.
ம். ம்.
அது அந்த பாட்டு.
பொரியல் ரெடி. ம். ம்.
இப்போ எல்லாமே அதில் கரெக்டாக இருக்கு மாமா.
ம். ஓகே.
அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.
எனக்கு அதில் கொஞ்சம் புளி போடல. நீ எப்பவும் போடுற உனக்கு மிக்சிங் மசாலா தூள்.
அதெல்லாம் அவியலுக்கு போடுறதில்ல, சாம்பாருக்கு தான் போடணும்.
ஓகே. ஓகே. இப்போ அவியல் ரெடி.
அவியல் ரெடி.
தாளிச்சு கொட்டினோடனே பசி வர ஆரம்பிச்சிருச்சு.
பசியை தூண்டி விட்டது.
ம். நெக்ஸ்ட்டு
தோசைக்கல் வைக்கலாம்.
எப்பவும் போல்.
இதுக்கு நம்ம இது போடலையே, மல்லித்தழை.
ம். அதான் சொல்கிறேன்.
என்னடா ஏதோ மிஸ்ஸிங்கன்னு பார்த்தேன் மாமா.
லேசாக தூவி விடு.
லேசாக மல்லித்தழை தூவி மூடி வச்சிடலாம்.
ம். இங்கே இங்கே
செம கலரில்.
ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
ஆ, கலர் எப்படி இருக்கு அவியல்?
வேறு லெவலு.
அதான் நல்லா வெந்திருக்கு.
ம். ஆக்சுவலி கேரளாவில் வந்து இதுதான் சாப்பிடுவோம்.
அந்த
ஓகே.
அடை மாவுக்கு வெங்காயம் நல்லா அரிஞ்சிக்கிட்டேன்.
ம். ம். ம்.
ரொம்ப கெட்டி கெட்டியாக இருக்காமல் கொஞ்சம் பிணைஞ்சிக்கலாம்.
ம். ஓகே. ஓகே.
அருவாமனையில் அரிஞ்சோம்னா நல்லா தூள் விழும்.
இப்போ இதில் உப்பு போடணுமா?
ஆஹா, தேவையில்லை, அதில் தான் மாவில் போட்டோமே.
மஞ்சத்தூள்.
திருப்பி மஞ்சத்தூள் மிளகாத்தூள்னு ஆரம்பத்துக்கே போகாதீங்க மாமா.
வாயை மூடுன்னு சொல்ல மாட்டியா?
ம்
அப்படின்னு சொல்லுவியா?
சொல்ல மாட்டேன் அப்படிலாம்.
இதே உன் ஸ்கூல் பிள்ளைங்களா இருந்தா?
நான் என்ன அடி வாய் முறி என்ன இப்போ அப்படின்னு சொல்ல.
ம். ம்.
இப்போ நல்லா கலக்கிக்கலாம். இதை
ஓகே.
தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிறேன், பத்தாது இது.
ஓகே. ம்.
தண்ணி கொஞ்சம் ஊற்றினா தான் நம்ம தோசை ஊற்ற முடியும்.
ம். ஓகே.
தோசை கல் வச்சாச்சு அடுப்பில், சூடு ஏறிட்டுருக்கு.
ம். தோசை அது சூடு ஏறிட்டுருக்கு.
இப்போ ஆமாம், இப்போ இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இதில் வந்து நான் மிக்ஸ் பண்ண போகிறேன்.
இப்போ இங்கே மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே. ம்.
என்னன்னு பாருங்கள்.
ம்.
முருங்கை கீரை கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ம். ம்.
அடைக்கு வந்து எப்போவுமே வந்து முருங்கைக்கீரை போட்டு செய்வாங்க.
ம். ம். ட்ரம் ஸ்டிக் லீஃபா?
Drum stick leaf.
அவியல்.
முருங்கைக்கீரை.
முருங்கைக்கீரை அடை. அடைக்கு மாவுக்குள்ளே போட்டாச்சு. ஃபஸ்ட்லாம் எனக்கு
ஏ பெண்குட்டி செஞ்ச அடை அவியல். ஏ சேட்டா மனசிலாயி.
எனக்கு பதில் சொல்ல தெரியாது மாமா.
ஓகே. இது செஞ்சுட்டேன்.
என்ன மாமா, என்ன மாமா அப்படி தான் பேசுவேன் நான்.
சூப்பர் சிங்கர் பார்த்தியா என்ன? சூப்பர் சிங்கர், சூப்பர் சிங்கர் பார்த்தியா என்ன?
இன்னைக்கு செம்ம மாமா. நான் பார்க்குற ஒரே ப்ரோக்ராம் டிவியில் அதானே.
ஏ என்னோட கண்டெஸ்டன்ட் வந்தாங்களா இல்லையா போட்டியாளர்?
வந்தாங்க, ஆனால் இன்னைக்கு பாடல.
ம் ம்
உங்கள் ரசிகை ஜெசிதா, ஜெசிதா தானே அவங்க பேர்?
டெய்ஸி.
டெய்ஸி, சாரி.
ம், வேறு லெவல் அது.
நல்லா பாடுவாங்க, பொறுமையாக பாடுவாங்க.
ஓகே, அடை ஊற்றியாச்சு.
இன்னைக்கு வரல அவங்க.
இதை வந்து அடை ஊற்றியாச்சு.
அடை ஊற்றியாச்சு மாமா.
ஓகே ஓகே.
வேகட்டும் அப்படியே. நல்லா வெந்து திருப்பி போடணும்.
வந்து திருப்பி போடணும்.
ம், வேகட்டும்.
வேகட்டும். மூடி வைங்க.
ம்,
அப்புறம் திருப்பி போடும்போது காமிங்க.
ஓகே.
ம்.
மூட வேணாம், அப்படியே வேகட்டும்.
இன்றைக்கெல்லாம் பூக்கள் பற்றி பாடினாங்களா என்ன?
ஆமாம் மாமா, பழைய டூயட் சாங்குன்ட்டு.
ம் ம்
ஆமாம், எல்லாமே பூக்கள் பற்றி தான்.
ம்
செந்தாழம் பூவில் ரோஜா ரோஜா அந்த மாதிரி.
ம் விக்னேஷ் பாடியிருப்பானே.
விக்னேஷ் தான் சூப்பராக பண்ணான்.
ம். நாளைக்கு என்ன டெய்ஸி பாரு, பரவசம் ஊட்டிடும்.
ஆமாம், அது என்ன பாட போகுதுன்னு தெரில, எக்ஸைட்டிங்.
பக்காவாக பாடும்.
திருப்பி எடுக்கிறேன் அப்போ போதும்.
ஓகே, திருப்பி போட்டாச்சே.
திருப்பி போட்டாச்சு மாமா.
ஓகே
லைட்டாக எண்ணெய் போட்டுக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே.
பாருங்க மாமா, அடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இன்னொரு பெரட்டு.
பெரட்டி போட்டால் தான் நல்லா வேகும்.
சூப்பர்.
பருப்பு இல்லை இது, அதனால கொஞ்சம் வேகணும்.
அடை ரெடி.
அடை ரெடி.
ஓகே, எனக்கு எடுத்து வச்சிரு. அவியல் ரெடி. பசிக்குது. ஓகே ஓகே, சூப்பர்.
எப்படி
நாட்டு சர்க்கரை.
நாட்டு சர்க்கரை கொஞ்சம் வச்சுக்குவோம்.
ம் ம் ம்
அடைனா சின்னதாக ஊற்றக்கூடாது, நல்லா பெருசாக ஊற்றணும்.
ம் ம் மனமா.
எங்கள் அம்மா ஊற்றுவாங்க தோசைக்கல் சைஸுக்கு.
ஓகே.
தோசையே அப்படி தான் ஊற்றுவாங்க.
ம்.
ஆனால் எனக்கு வராது அந்த மாதிரி.
இல்லை பாப்பா, அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷனே 6 அடியிலேருந்து 7 அடி வரைக்கும் இருந்தாங்க.
ம் ஆ
அவங்க பார்த்தா ஒரு திடகாத்திரமாக வந்து பார்த்தா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அவ்வளோ ஒரு உலக்க மாதிரி இருக்கும் கையெல்லாமே.
ம்
எங்கள் தாத்தாவே 7 அடியில் இருப்பாராம்.
ஆ அதான் மாமா.
அவங்க வந்து இப்படி இது பண்ணாங்களாம். ஸோ இப்போ அட.
ஆ, அடை அவியல் ரெடி. பாருங்க மாமா, அடை அவியல் ரெடி.
ஓகே. ஆ ஓகே.
நான் எப்படி இருக்குன்னு நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன்.
ம்.
செம்ம மாமா, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
ஓகே. ஆ
அடையும் டேஸ்ட்டாக இருக்குது, அவியலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
ஓகே.
அதோட நாட்டு சர்க்கரையும் தொட்டு சாப்பிட்லாம் அடைக்கு.
நாட்டு சார். ஓகே
அதோட சாப்பிட்டாலும் ரொம்ப. அடை அவியல் செம்ம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு மாமா.
ஓகே
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே.
வாங்க சாப்பிட்லாம்.
ஆ
இது இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நித்யா. பாய்.
நன்றி, வணக்கம், good night, bye.
நன்றி, வணக்கம், good night, Bye.